திருச்சிற்றம்பலம்.
கைகள் கூப்பி முன்னணைவார் கம்பையாறு பெருகி வர ஐயர் தமக்கு மிக அஞ்சி திருமேனிக்கு ஏதாவது பழுது நேருமோ என பயந்து அச்சப்பட்டு அத்திருமேனியை காத்தல் பொருட்டு தன் கைகளாலே தழுவிய காமாட்சி தாய். பெருமான் குழைந்து போனாராம். அதனாலே பெருமானுக்கு ஒரு பெயர் உண்டு கச்சி ஏகம்பத்திலே, தழுவ குழைந்த நாதன். அம்மாவுடைய கூந்தல் எப்போதும் கம கம கமன்னு வாசனையா இருக்குமா. சுந்தரமூர்த்தி சாமி பார்த்துருக்காரு, கண்ணால கண்டிருக்காரு. கடவுளை கண்ணால் கண்டவர்கள் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எனவே அம்மைக்கு ஏலவார் குழலி என்று ஒரு பெயர். ஐயர் தமக்கு மிக அஞ்சி திருமேனிக்கு ஏதாவது பழுது ஏற்படுமோ என அஞ்சி ஆறத் தழுவி கொண்டு, ஆற என்றால் நிறைய, முழுவதுமாக தழுவிக்கொண்டு, மையுலாவும் கரும் நெடுங்கண் மலையால் என்றும் வழிபடும். சுவாமி கம்பநதியிலே ஏழு கடல் வெள்ளம் போல வருகின்ற பொழுது அம்பாள் ஆறத் தழுவி கொள்கின்றாள். அப்போது வெளிப்பட்டருளிய கள்ளகம்பனாகிய கச்சி ஏகாம்பரத்துடைய விரும்பி வீற்றிருக்கக்கூடிய பெருமான் கச்சி ஏகாம்பரேஸ்வரர், உன் பூசை எப்போதும் நம்பால் முடிவதில்லை உமையே என்று பெருமான் அருளியபடியே இன்றும் என்றும் நித்தியமாக பூசை செய்து கொண்டிருக்கின்றாள் காமாட்சி தாய். அதனால்தான் அடியேன் அடிக்கடி சொல்லுவேன், யாரெல்லாம் காமாட்சி விளக்கை நடுவீட்டிலே வைத்து வழிபாடு செய்கின்றீர்களோ, காமாட்சி தாய் விளக்கு பக்கத்திலே கண்டிப்பாக சிவலிங்கம் ஏகாம்பரேஸ்வரர் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது தாய் தந்தை அம்மையப்பர் இருக்கின்ற வீடு. இந்த வீட்டிலே சிவபூசை செய்தால் தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சீலை என்று சொல்வார்கள். நமக்கு அந்த வீடு கிடைக்கும். இல்லை என்றால் மீண்டும் கேவல இருட்டிற்கு சென்று பிறப்பிலே வந்து வந்து போய்கொண்டிருக்கும். போக்கும் வரவும் அந்த துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நிறைஞானிகள் போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனை நண்ணுகின்றார்கள். புண்ணியனை நண்ணிய புண்ணியத்துள் இருந்து புண்ணிய வாழ்வு பெறுகின்றார்கள்.
பூஞ்செய்ய கமல சேவடிக்கு திருந்து காதலுடன், திருந்து காதல் பெருவிருப்பம், பெருவிருப்பத்துடனே பெருமானை சேவிக்கின்றார். சேவடியை தொழுது நிற்கின்றார். நிலமுற பணிந்தார். அங்கே கச்சி ஏகாம்பரேஸ்வரர் திருவாயிலிலே மால், பல மால், பல திருமால்கள், பல உலகத்தில் இருக்கின்ற பிரம்மர்கள், தேவர்கள் எல்லோரும் உட்புகை காலம் வேண்டி நந்தி பெருமானே விண்ணப்பம் செய்திருக்க பெருமான் வருகின்றார். நம்பியாரூரர் பூமி தோய விழுந்து வணங்குகின்றார். அவர் எப்போதும் மாப்பிள்ளை கோலத்தில் இருப்பார் இல்லையா? இருந்தாலும் அதனுடைய புழுதி தூசுகள்லாம் தன்மேல் படியும்படியே விழுந்து வணங்குகின்றார். இதை பார்த்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நம்பியார் பெருமான் விழுந்து போற்றி பரவசமாய் விம்மி எழுந்து மெய்யன்பால் அம்மையார் என்றும் வழிபடும் சேவடிகள் என்ற எண்ணம் கொண்டு அத்திருவடி கீழ் விழும்போது அந்த அருளிப்பாட்டினை எண்ணுகின்றார். எண்ணிய மாத்திரத்திலே மிகவும் பரவசப்படு விம்மி விம்மி அழுகின்றார், தேம்பி தேம்பி அழுகின்றார் என்று கூட சொல்லலாம். அதை தெய்வ சேக்கிழார் படம் பிடிக்கின்றார். வீழ்ந்து போற்றி பரவசமாய் விம்மி எழுந்து மெய்யன்பால் வாழ்ந்த சிந்தையுடன் பாடி மாறா விருப்பின் புறம்போந்து சூழ்ந்த தொண்டருடன் மருவும் நாளில் தொல்லை பழமையான கச்சி நகர் தாழ்ந்த சடையார் ஆலயங்கள் பலவும் சார்ந்து வணங்குகின்றார். கச்சி ஏகம்பம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்திலே காமாட்சி தாய் காஞ்சி காமக்கோட்டம் என்று சொல்லக்கூடிய 32 அறங்களை வளர்க்கக்கூடிய காஞ்சி காமாட்சி தாயினுடைய காமகோட்டம் என்கின்ற அற்புதமான அந்த திருக்கோயிலை சென்று வணங்குகின்றார் பெருமான். கச்சி மேற்றளி, ஓணகாந்தன்தளி, இப்படி கைலாசநாதர் கோயில், இப்படி பல திருக்கோயில் அங்கே உள்ளன. அந்த நகரத்திலே கோயில் நகரம் என்றே காஞ்சிபுரத்துக்கு பெயர். அப்படி எல்லா திருத்தலம் சென்று வணங்கினார் என்று காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார். அன்பர்களே, இப்படி ஒவ்வொரு பாடலையும் 18 ஆண்டுகளாக பார்த்து கொண்டு வருகின்றோம். பரவசத்தில் திளைக்கின்றோம். அதனால் இம்மை வாழ்விலே யாம் இன்பமாக வாழுகின்றோம். இதுபோல் யாவர்களும் இன்பமாய் வாழ்வதற்கு வருகின்ற ஆணி திங்கள் முதல் நாள் காரிக்கிழமை மாலை 5 மணிக்கு திருவண்ணாமலை ராஜகோபுரம் கிழக்கு வாயிலின் உள்ளே உள்ள அதிகாரந்தி முன்னிலையிலே ஆலய வளாகத்தினிலே ஞான வேள்வி சத் விசாரம் என்கின்ற எழில்ஞான பூசை நடைபெறுகின்றது. பெரிய புராணம் சொற்பொழிவு வகுப்பு எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். எனவர்கள் அன்பர்களே, மாதம் முழுவதும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் அந்த ஒரு நாளை திரு அண்ணாமலையாருக்கு ஈந்து இன்பம் கொண்டு தாழ்ந்து பணிந்து 12 திருமுறையை நம் சென்னியில் மீது வைத்து ஆனந்தமாய் ஆடிப்பாடி மலைவளம் வருவோம். வாழ்வில் வளமோடு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். வருக வாழ்க. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம்.